Hi bro, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் காய்ஸ்,
அவையா.
யூடியூப் லைவா?
ஆமா ப்ரோ.
லைவ் போடுமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
வேணாம் வேணாம், நான் வரேன்.
நீ வரல வேணாம்.
லோகோ ரெண்டு
ஹாய் ப்ரோ, வணக்கம், வாங்க, நமஸ்காரம். லைக் ஒன்று போட்டு பாருங்க.
லோகோ
Good afternoon.
என்னடா தூங்குறீங்களா?
ஓ
தூங்குறீங்களா? ம், சரி சரி. ம்
லைக் போட்டு பாருங்க ப்ளீஸ்.
ஆமா.
நான் உங்கள் Tamas Arumugam. கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. Hi, good morning to all. Welcome to Tamas Arumugam. Comment பண்ணுங்க. வணக்கம் டு ஆல்.
கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம், good morning, good afternoon to all. அனைவருக்கும் மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கமெண்ட் பண்ணுங்க. சண்டே என்ன ஸ்பெஷல்? கமெண்ட் பண்ணுங்க. தைப்பூசம் இன்னைக்கு. குட் ஆஃப்டர்நூன் டு ஆல், வணக்கம். லைக் போட்டு பாருங்க, பாரு லைக்கே விட மாட்டேது பாருங்க. என்ன அழகு, எத்தனை அழகு. கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்க. Hi, good afternoon to all. Thaipusam இன்னைக்கு. தைப்பூசம் தெரியாமலே வந்து நம்ம இருக்கிறோம். கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்க. தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரு. தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரு. எப்பப்பா அப்பப்பா. Hi, good afternoon. சாப்பிட்டீங்களா? பாவம் லைக் போட்டு பாருங்க ப்ளீஸ். செவன் பேர் பாக்குறீங்க, லைக் ஒன்று போட்டு பாருங்க. தங்கத்தால் தகடெடுத்து. வினோ பிரசாந்த் வணக்கம் ப்ரோ, வணக்கம். Hi, good afternoon. Subscribe பண்ணிங்க சேனலை. நீங்கள் எந்த ஒரு ப்ரோ? வினோத் சார், வினோத் பிரசாந்த், வினோத் பிரசாந்த் ப்ரோ வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தங்கத்தால் தகுடு எடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரு. கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம், நான் உங்கள் Tamas arumgam. எப்பப்பா டட்டட்டா டட்டட்டட்ட. தங்கத்தால் தகடு எடுத்து லைக் ஒன்று பாட்டு போறேங்க. சி லைக் ஒன்று போட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, லைக் சைஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஹாய் வணக்கம். உலகமெல்லாம் படைத்தவளே உங்காரி தாயே உமையவளே அம்மா தாயே ஊருக்கு ஒரு பேர் உனக்கு, அந்த பேருக்கு ஒரு புகழ் இருக்கு. சிலு சிலுக்கு சிலு சிலுக்கு ஆத்தா உன்னை பார்க்கும் பொழுது, பல வழக்கு பல வழக்கு ஆத்தா உன்னை கேட்கும் பொழுது. ஹாய் வணக்கம், நான் உங்கள் Tamas arumgam. லைக் ஒன்று போட்டு பாருங்க. பதினெண்டு பேர் பாருங்க, லைக் போட்டு பாருங்க. நான் உங்கள் Tamas arumgam. தங்கத்தால் தகிடு எடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரேன். வெள்ளியில் முத்தி எடுத்து கொலுசு ஒன்று போட போறேன்.
கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஹாய் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னை பார்க்க வந்த எல்லாத்துக்கும் டபுள். பாஸ்கரன் ப்ரோ வணக்கம். ஹாய் வணக்கம் நமஸ்காரம். எந்த ஊர் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரேன், வெள்ளியால் முத்தெடுத்து கொலுசு ஒன்று போட போறேன். ஹாய் பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்க. இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கப்பா. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் பேச முடியாதுல்ல. லைவ்ன்றது வந்து அவங்க உங்கள்கிட்ட பேசணும், அதான் லைவ் ஓகேங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. நன்றி. தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செஞ்சு தாரேன். ஹாய் வணக்கம் நமஸ்காரம். என்னை தொட்டு விட்டு தொட்டு விட்டு ஓடுது ஒரு சிட்டுக்குருவி, அது பக்கம் வந்து பக்கம் வந்து தேடுது ஏன் நெஞ்ச தழுவி. ஆ என்னை தொட்டு விட்டு தொட்டு விட்டு ஓடுது ஒரு சிட்டுக்குருவி, அது பக்கம் வந்து பக்கம் வந்து தேடுது ஏன் நெஞ்ச தழுவி. எப்படி ஏண்டி நீ இப்படி பாக்குற? ஹாய் வணக்கம் பாலகிருஷ்ணன் ப்ரோ வணக்கம். வாங்க லைக் போட்டு பாருங்க. லைக் போட்டீங்களா? ஒரு துட்டு விட்டு துட்டு விட்டு ஓடுது ஒரு சிட்டுக்குருவி, அது பக்கம் வந்து பக்கம் வந்து தேடுது நீ நெஞ்சு தழுவி. நீ இப்படி பாக்குற? என்னை தொட்டு விட்டு தொட்டு விட்டு ஓடுது சிட்டுக்குருவி, அது பக்கம் வந்து பக்கம் வந்து தேடுது ஏன் நெஞ்ச தழுவி. ஹாய் வணக்கம். தானா தன தானா தானான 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 தன தானான தானான தானான. உன்னை பிரிஞ்சி என்னால் வாழ முடியுமா? உசிர உன்னை நானும் மறக்க முடியுமா? கமெண்ட் பண்ணுங்க.
புளியம் பிஞ்சு பறிச்சு உனக்கு உப்பு வச்சு கொடுத்தேன். நம்ம கொமட்டு பூனிச்சு காதுல தந்தேன். கண்ணாடி பாப்பாத்தியா நூலுல கட்டி தந்த. எனக்கு மண்ணால குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் கனவு மட்டும் நீயா இல்லேனாகுமா? தானா தன தானா தானானா தானானா தானானா. கமெண்ட் பண்ணுங்க. Good afternoon to all. நமஸ்காரம். ஹாய், லைக் போட்டு பாருங்கப்பா. ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்தது. நம்ம லைவ் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. ஓகேங்களா? ஹாய், வணக்கம். நீங்கள் சொல்கிறதுக்கு கேள்வி பதில் சி கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லப்படும். ஓகேங்களா? கேள்வி கேளுங்க, பதில் சொல்ல நான் ரெடி. உலகமெல்லாம் படைச்சவளே ஓங்கார தாயே உமையவளே அம்மா தாயே அம்பிகையே, ஊருக்கு ஒரு பேர் உனக்கு, அந்த பேருக்கு ஒரு புகழ் இருக்கு. சில சிலுக்குது சில சிலுக்குது அப்பா உன்னை காணும் பொழுது, சில சிலுக்குது சில சிலுக்குது ஆத்தா உன்னை காணும் பொழுது. ஹாய், வணக்கம் குணசேகர் ப்ரோ, வணக்கம் வாங்க. உலகமெல்லாம் படைச்சவளே ஓங்கார தாயே உமையவளே அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சவளே ஓங்கார தாயே உமையவளே அம்மா தாயே அம்பிகையே. கால் மணி நேரம் ஆச்சு நம்ம லீவ் போட்டு. ஓகேங்களா? அதுக்குள்ள கால் மணி நேரமான்னு கேட்டால் முடியாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலாம் இருபத்தி நாலுனா மூணு மணி நேரம் லைவ் போட்டோம். அந்த மூணு மணி நேரம் லைவுக்கெலாம் இப்போ வர வர மாட்டேங்குது. அது நேரம் கிடைக்க மாட்டேங்குது நம்ம லைவ் போட. நம்ம வந்து பிஸி ஒர்க்குன்றதால லைவ் ஒரு மணி நேரம் கூட போட முடியல நம்மளால். ஓகேங்களா? நம்ம இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சும்மா இருந்தோம். மூணு மணி நேரம் லைவ் போட்டோம். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் லைவ் போட்டோம். நல்லா வியூஸ் போனாங்க, வந்தாங்க, நல்ல சொந்தங்கள் கிடைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி லைவ் போட முடியல, என்னன்னு தெரில.
உலகமெல்லாம் படைச்சவளே ஓங்காரத்தாயே உமையவளே அம்மா தாயே அம்பிகையே. ஆயிரம் கண்கள் கொண்டவளே வாரும் அம்மா. ஏய் உலகமெல்லாம் படைச்சவளே ஓங்காரி தாயே உமையவளே. ஹாய் வணக்கம். மல்லக்கட்டு தூக்கிட்டு போன பொம்பள என்ன? கமெண்ட் பண்ணுங்க, லைக் போட்டு பாருங்கப்பா. நீங்க கமெண்ட் பண்ணாதான் என்னால் பேச முடியும், ஓகேங்களா? தந்தான நானே தந்தானே நனே தந்தானே தானே தந்தானே. ஹாய் வணக்கம். ஓடுகின்ற தண்ணியில ஓ ஓ கமெண்ட் பண்ணுங்க. கேட்டுச்சோ கேட்கலையோ டனக டக்கு. ஹாய் வணக்கம், நான் உங்கள் Tamas arumgam. லைக் போட்டு பாருங்க. புளியம் பிஞ்சு பறிச்சு உனக்கு உப்பு வச்சு கொடுத்தேன். கண்ணாடி பாப்பாத்தியா நூலுழ கட்டி தந்த. எனக்கு மண்ணால குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் கனவு மட்டும் மெய்யா இல்லேனாகுமா? தானா தன தானா தானான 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 தன தானான தானான தானான. உன்னை பிரிஞ்சி என்னால் வாழ முடியுமா? உன்னை நானும் மறக்க முடியுமா?
Good afternoon boys and girls. Like போட்டு பாருங்க. Good afternoon to all. கிளியராக தெரியுதா கமெண்ட்? ஹாய் வணக்கம். லைக் போட்டு பாருங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் லைவு. நம்ம வந்து இப்போ அதிகமாக பார்த்த லைவ் ஓகேங்களா? அரை மணி நேரம் லைவ் போடுறோம். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Tamas arumgam. இருக்கும் செடி கிட்ட காதலை எடுத்து சொல்லி போட்டேன். ஹாய் வணக்கம் டு ஆல். இருபது பேர் பார்க்குறீங்க, லைக் போட்டு பாருங்க. அந்த காத்து மூளையெல்லாம் மிக கருக்குதடி, மானே நீ மனசிறங்கி ஓடி வா. Hi good morning, good morning, good afternoon to all. See அந்த மலையாத்து தண்ணி போல இறங்கி வா. நான் அலையிறேன், நான் அலையிறேன், நான் அலையிறேன், நான் அலையிறேன். பொட்டு வச்சி பூ முடிச்சி ஒத்தையில போற பொண்ணு தொட்டு தொட்டு நிக்கிறண்டி உச்சந்தில நானு வர. உன்னோட காதலையும் நான் சொல்லாம கொல்லுறண்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொல்லுதடி. அங்கேயும் நின்ன எங்கேயும் நிப்பேன், எங்கேயும் நின்ன உன்னை தேடி. டட்ட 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 டட்ட. ஹாய் வணக்கம் டு ஆல். கமெண்ட் பண்ணுங்கப்பா. அரசையல பறிச்சு வந்து அதுல என் காதல் எழுதி ஆத்தோரம் அனுப்பி விட்டேன், ஆடும் அதை தின்னுடுச்சேன். ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்சேன், வீசும் காத்துலதான் அதுவும் உளுந்துருச்சு. மனச வரைக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? நான் அலையிறேன், நான் அலையிறேன். ஹாய் வணக்கம். Good afternoon to all. கன்னி புண்ணி வாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா. இளையராணியே எந்த இதயவாணியே, இதயவாணியே. கண்கள் சிவக்குதே உந்தன் கண்கள் சிவக்குதே, கண்கள் சிவக்குதே. ஆசை வந்து என்னை மாட்டிக் கொள்வதோ.
ஹாய் வணக்கம். பெல்லேலக்கா பெல்லேலக்கா சோழ நடந்து போகுமா பெண்கள் நடந்து போகுமா? ஹாய் வணக்கம். Good afternoon to all. கண்கள் ரெண்டு இதயராணியே எந்த இதயவாணியே இதயவாணியே கண்கள் சிவக்குதே உந்தன் கண்கள் சிவக்குதே கண்கள் சிவக்குதே ஆசை தீர. ஆமா. ஹாய் வணக்கம். ஏ முத்து முத்து என்ன ஒண்ணு? கண்கள் சிவக்குதே உந்தன் கண்கள் சிவக்குதே கண்கள் சிவக்குதே. ஹாய் வணக்கம். Good afternoon to all. குப்பையை குப்பையிலே போடணும்.